ஆகஸ்ட் 22. இன்றைய புனிதர் அரசியான தூய கன்னி மரியா. அகில உலக திருச்சபை 1954ஆம் ஆண்டு அன்னை மரியா ஆண்டு என்று கொண்டாடி வந்த வேளையில் அன்னை கன்னிமரியா மீதான பக்தி வெகு வேகமாக அதிகரித்தது. திருத்தலங்களுக்கு செல்வோரின் எண்ணிக்கை கூடியது. அதோடு கூட அன்னை மரியாவை அரசியாக பிரகடனப்படுத்துமாறு கோரும் எண்ணற்ற பரிந்துரை விண்ணப்பங்களும் ரோமைக்கு சென்றடைந்தது. விசுவாசிகளின் ஏக்கத்தையும் வரலாற்றையும் ஆய்ந்த திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அதே ஆண்டு அக்டோபர் 11 அன்று வெளியிட்ட தமது சுற்றுமடலில் அரசியான தூய கன்னிமரியா விழாவை அறிமுகப்படுத்தினார். 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித மார்ட்டின் எங்கள் மகிமை நிறைந்த கன்னிகையே என்கிறார். 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த புனித 2ஆம் கிரகோரி புனித ஜெர்மானுசுக்கு எழுதிய கடிதத்தில் அனைவரின் அரசி, இறைவனின் உண்மையான அன்னை, அனைத்து கிறிஸ்தவர்களின் அரசி என்று எழுதியுள்ளார். நாம் ஜெபிக்கும் போது வாழ்க வானுலகங்களின் அரசியே, ஓ விண்ணகத்தின் அரசியே, மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள் என்று ஜெபிக்கிறோம். தொடக்க கால கிறிஸ்தவர்கள், இறையியல் வல்லுநர்கள், எழுத்தாளர்கள், புனிதர்கள், திருத்தந்தையர்கள் மற்றும் ஜெபங்கள் அனைத்திலும் அன்னை கன்னிமரியா அரசியாக போற்றப்படுகிறார். அதை திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் அங்கீகரித்தார். விண்ணுலக மண்ணுலக அரசியாக முடிசூட்டப்பட்ட இந்த திருநாளிலே மனுக்குலத்தின் முழு அர்ப்பணிப்பையும் அருள் பொழிவினால் வரும் புதுப்பித்தலையும் மீண்டும் உமக்கே காணிக்கையாக்குகிறோம். இந்த நம்பிக்கையினால் பிறக்கும் மகிழ்ச்சி ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மதத்தின் எழுச்சியிலே இரட்டிப்பாக்கட்டும் என்று பறைசாற்றினார்.